அன்புள்ள இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. காஞ்சிபுரத்தில் இரவாதானம் பிறவாதானம், அதாவது ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில், காமாட்சி அம்மன் திருக்கோயிலுக்கு பக்கத்தில் அங்கே இருக்கின்ற இரு கோயிலில் இரவாதானம் பிறவாதானம், இந்த இரு கோயில்களிலும் பிரதோஷத்தை தரிசித்து முறையாக, பிறகு சிவகங்கை மாவட்டத்திலே உள்ள பாகம்பிரியாள் அங்கே திரு ஒட்டியூர், அங்கே திருவெற்றியூர், இங்கே இருக்கிற நம்ம சென்னையில் உள்ள திருவெற்றியூரில் அங்கே உள்ள திருவெற்றியூர் பாகம்பிரியாருடைய ஆலயத்திலே ஒரு இரவு தங்கி அந்த குளத்திலே நீராடி சுவாமி அம்பாளை தரிசித்து யார் ஒருத்தர் வருகின்றார்களோ நித்தியமும் செய்கின்ற இறை பூஜைகளை அது எந்த லோகத்திலிருந்து நமக்கு வருகின்றது என்று தெரியாது. கண்டிப்பாக நடக்க இருக்கின்ற அத்தனை காரியங்களையும் ஒன்று விடாமல் இப்போ இருக்கின்ற நவீன முறையிலே உள்ள தொழில்நுட்ப கம்ப்யூட்டர், செல்போன் மற்றும் எதிர்காலத்திலே விஞ்ஞான மயத்திலே ஈடுபட என்ற இருக்கின்ற உலகத்திலே நம்மை அழைத்து சென்று அதாவது ஊர் உலகத்துக்கு முன்னாடி நமக்கு செய்தி கிடைத்து விடுகின்ற ஒரு அற்புதமான சூழ்நிலையை நமக்கு கொடுக்கும். இப்படி மகான்களை பற்றி, சித்தர்களை பற்றி, யோகிகளை பற்றி, ஞானிகளை பற்றி ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு இடங்களிலிருந்து செய்தியை நாம் பெற்று அதன்படி நித்திய கர்மாக்களை செய்யலாம். அந்த காலத்திலே வாத்தியார் எழுதும் போது நித்திய கர்ம நிவாரணி என்று புத்தகத்தில் எழுதியிருப்பார். நீங்கள்லாம் பார்க்கலாம். 90, 91, 95 இது மாதிரி 2000 வரையும் உள்ள புத்தகத்தில் கீழே இருக்கும். நித்திய கர்ம இன்றைய தேதியில் இது செய்து வழிபடுக. அதுபோல் வருகின்ற ஒரு பெரும் பெரும் வாய்ப்பு, பெரும் நல் வாய்ப்பு. எத்தனையோ பேருக்கு விஷயம் இருக்கும், வேலை இருக்காது, வேலை இருக்கும், விஷயம் இருக்காது. இப்படி இல்லாமல் இருப்பதற்கு நல்ல தனி பயிற்சி கிடைக்கும் இறை அருளாலும் குரு அருளாலும். இப்படி உடனடியாக நாளை பிரதோஷம் வருவதனால் காஞ்சிபுரத்தில் உள்ளவர்கள் இதை கடைபிடிக்க வேண்டுகிறேன். மற்றும் உள்ளவர்களுக்கு இதை உடனடியாக நீங்கள் பரப்பினால் உங்களுக்கே உங்கள் வீட்டிலே, உங்களுடைய தொழிலிலே, நீங்கள் செய்கின்ற காரியங்களிலே என்னென்ன நடக்கப் போகின்றது, எதை எதெல்லாம் தவிர்க்க முடியும் அன்று நமக்கு ஒரு தெய்வத்தின் குரலோ, எப்படியோ ஒரு அசரீரியோ, ஒரு மனிதன் மூலமோ, ஒரு செய்தி மூலமோ நமக்கு உடனடியாக அது கெட்டிவிடும். அப்புறம் பாதுகாப்பு தான், அப்புறம் ஜாலி தான், சந்தோஷம்தான். இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? நல்ல அற்புதமான தர்பைக்கு 3 சித்தர் உடைக்கு அர்க்கியம் விடுவதை சொல்லியிருக்கோம். பிறவாதானம் இரவாதானத்தை பற்றி கேட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. பாகம்பிரியாளுடைய அந்த சுவாமியினுடைய பேர் ஏதோ அடியனுக்கு சற்று தடுமாறி விட்டது. திரு வெற்றியூர், அங்கே வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்றது. அதுக்கும் செல்ல வேண்டும். அங்கே போய் நீராடிட்டு, ஆனால் எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்யுங்கள். இதற்கு இவ்வளோதான் கணக்கு என்பது இல்லை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளா அருணாச்சலா.